சொன்னாதான் காலிங் பெல் அடிப்பியா? போ.
யாரு?
போலீஸ், டோர் ஓபன் பண்ணுங்க.
உள்ள வாங்க மேடம்.
வா.
துர்கா, என்னம்மா இந்த நேரத்துல? அதுவும் போலீஸோட வந்திருக்க?
இந்த பொண்ணுக்கு நீங்க என்ன வேணும்?
மேடம், என்னோட அத்தை.
ஜமீன் ஐயா இருக்காரா?
பெரியவர் பிபி மாத்திரை போட்டுட்டு நல்லா தூங்கிட்டு இருக்காரு மேடம்.
உங்க பையன் அசோக்?
அவனும் தூங்கிட்டு இருப்பான்.
பரவாயில்ல, நான் வெயிட் பண்றேன். ஜமீன் ஐயாவையும் மிஸ்டர் அசோக்கையும் எழுப்பி கூட்டிட்டு வாங்க.
இல்ல மேடம், இப்பதான் வெளிநாட்டுல இருந்து முக்கியமான நண்பர்கள்லாம் வந்தாங்க. பேசிட்டு இப்பதான் உள்ள போனா. எப்படியும் தூங்கிருப்பான்னு நினைக்கிறேன். என்ன விஷயம்னு நீங்க என்கிட்ட சொல்லுங்க.
உங்களையும் வச்சுட்டு தான் நான் சொல்ல போறேன். மிட் நைட்ல உங்க வீட்டு மருமகளை நான் கூட்டிட்டு வந்திருக்கேன். இவளுக்காக இவளோட ஹஸ்பண்டும் வீட்டோட பெரிய மனுஷனும் தூக்கத்தை கலைச்சிட்டு வரமாட்டாங்களா?
வீணா,
என்னத்த?
வீணா, நீ போய் பெரியவரையும் அசோக்கையும் எழுப்பி கூட்டிட்டு வா போ.
ஆ
ம்.
ம்.
துர்கா, அக்கா,
இப்ப வந்துருவாங்க மேடம்.
என்ன அத்தை, இனிமே வரவே மாட்டான்னு நினைச்சோம், போலீஸோட வந்திருக்கா, என்னவா இருக்கும்?
வீணா, எனக்கும் அதாண்டி புரியல. பெரியவர் வரட்டும், என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம்.
ம்.
துர்கா, துர்கா, நீ எப்ப வந்த? என்ன ஆச்சு?
மேடம், நீங்க யாரு?
நான் டிஎஸ்பி நந்தினி.
சரி சொல்லுங்க, என்ன பிரச்சனை?
பிரச்சனை என்னன்னு நீங்க தான் சொல்லணும். முதல்ல நான் சில விஷயங்களை கிளியர் பண்ணணும்னு நினைக்கிறேன். நீங்க எல்லாரும் விருப்பப்பட்டு தானே இந்த பொண்ணை உங்க பையன் அசோக்கு கல்யாணம் பண்ணி வச்சீங்க?
ம், ஆமா மேடம்.
அப்போ எதுக்காக கிராமத்துல இருந்து வந்த உங்க மருமக நேரா வீட்டுக்கு வராம ஒரு நாள் பூரா கோவில் முன்னாடியும் நடு ராத்திரியில ரோட்லயும் உட்காந்துட்டு இருக்கா? 12 மணிக்கு மேல நான் ரவுண்ட்ஸ் வந்து பார்த்து விசாரிச்சு உங்க மருமகன்னு தெரிஞ்சு நான் வீட்டுக்கு கூட்டிட்டு வந்திருக்கேன். உன் புகுந்த வீட்டுக்கும் உனக்கும் என்ன பிரச்சனை, எதனால வீட்டுக்கு போகாம அர்த்த ராத்திரியில வெளியே இருக்கன்னு கேட்டா பிரச்சனை எல்லாம் எதுவுமே இல்ல, எல்லாருமே நல்லவங்கன்னு சொல்லிட்டு இருக்கா. ஆனா அப்படி சொல்றாளே தவிர வேற எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறா. பிரச்சனை இல்லைன்னா எதுக்கு வீட்டுக்கு போகாம ரோட்ல நிக்கணும் அப்படின்னு கேட்டா அதுக்கு அவகிட்ட எந்த பதிலுமே இல்ல. வீட்டுக்கு வான்னு கூப்பிட்டாலும் வரமாட்டேங்கிறா. உங்க மருமகளை இந்த வீட்ல எல்லாரும் எப்படி நடத்துறீங்க? இவளுக்கு என்ன பிரச்சனை கொடுக்குறீங்க? அப்படியெல்லாம் விசாரிக்க நான் இங்க வரல. ஆனா கொஞ்சம் யோசிச்சு பாருங்க ஆவுடையப்பன் சார், இந்த பொண்ணுக்கு ஏதாவது ஆபத்து நேர்ந்தா என்ன ஆகும்? உங்க வீட்டுக்கு மருமகளா வந்ததாலேயே இவ வாழ்க்கை சீரழிஞ்சு போயிருக்கும். அதுக்கப்புறம் உங்க மொத்த குடும்பமும் விசாரணை வளையத்துக்குள்ள வரும்.
கிராமத்துல ஒரு ஏழை குடும்பத்துல பொண்ணு எடுத்தா இப்படிதான் ட்ரீட் பண்ணுவீங்களா?
ஐயோ மேடம், நீங்க சொல்ற மாதிரிலாம் கிடையாது. இவங்க எல்லாருமே என்கிட்ட பிரியமா தான் இருப்பாங்க.
ஹே, நீ ஊர்ல இருந்து வந்ததும் வீட்டுக்கு வராம எதுக்கு கோயிலுக்கு போன? நான் பேசிட்டு இருக்கும்போது குறுக்க பேசக்கூடாது, அமைதியா இருக்கணும். மிஸ்டர் அசோக், வீட்டுக்கு வரவே பயப்படுற அளவுக்கு உங்க ஒய்ஃப நீங்க என்ன பண்ணீங்க?
மேடம், நான்
ஒருவேளை நீங்க ஜாதகம் பரிகாரம்னு சொல்லி ஒரு ஏழை பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டு தோஷம் நீங்கின உடனே அவளை கழட்டி விட்டுட்டு வேற ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க பாப்பாங்களே, அந்த மாதிரி ஏதாவது ட்ரை பண்றீங்களா?
ஆஹா
இந்த மாதிரி 1000 கேஸ நான் பார்த்தாச்சு. ஆஸ் அ லாயரா நீங்களும் நிறைய பார்த்திருப்பீங்கன்னு தான் நினைக்கிறேன். இந்த மாதிரி ஒரு தேவைக்கு தான் இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணீங்களா? தேவை முடிஞ்சதும் கிராமத்துக்கே விரட்டி அடிக்க பாத்திருக்கீங்களா?
இல்ல
இவ அங்கேயும் இருக்க முடியாம இங்கேயும் வர முடியாம அனாத மாதிரி நின்னுட்டு இருக்கா. ஒருவேளை நான் பார்க்கலன்னா காலையில இவ என்ன வேணாலும் முடிவு எடுத்திருக்கலாம். இல்ல இந்த ராத்திரியிலேயே என்ன வேணாலும் நடந்திருக்கலாம். உங்க வீட்டுக்கு வாழ வந்த மருமகளை இப்படிதான் நடத்துவீங்களா?
மேடம்,
இந்த பொண்ணோட பரிதாப நிலைய பார்த்து நான் என்ன புரிஞ்சுக்கிட்டேன்னா, நீங்க யாருமே இவள அன்போடையும் மரியாதையோடையும் நடத்தலன்னு தெரியுது.
ஐயோ மேடம், இல்ல மேடம், நீங்க சொல்ற மாதிரிலாம் இல்ல. எல்லாரும் என்கிட்ட பிரியமா தான் நடந்துக்கிறாங்க. அவங்கள எதுவும் சொல்லாதீங்க மேடம்.
You shut up! உன்னை குறுக்க பேச வேண்டான்னு சொன்னேன்ல. ஜமீன் ஐயா, இந்த பொண்ணு ஏழையோ படிக்காதவளோ, உங்க கல்ச்சருக்கு ஒத்து போவாளோ இல்லையோ, என்ன குறை வேணாலும் இருக்கலாம். உங்க சம்மதத்தோட தானே இவ இந்த வீட்டு மருமகளா வந்தா? அதனால ஒரு மருமகளா இவளுக்கான இடத்தையும் மரியாதையையும் நீங்க எல்லாரும் கொடுத்துதான் ஆகணும்.
துர்கா, நீயும் இந்த குடும்பத்துக்கு தகுந்த மாதிரி உன்னை மாத்திக்கிட்டு வாழணும். முட்டாள்தனமா வீட்டை விட்டெல்லாம் போக கூடாது. உனக்கு ஏதாவது அசம்பாவிதம் நடந்தா அது இந்த குடும்பத்துக்கு தான் கெட்ட பேரு. புரிஞ்சுதா? அசோக், ஒரு கணவன் மனைவியா உங்களுக்குள்ள புரிதல் இல்லாம இருக்கலாம். நீங்க ஒரு லாயர், உங்களுக்கு நான் அட்வைஸ் பண்ணணுங்கிற தேவை இல்லை.
மேடம்,
ஆனாலும் ஏதாவது பிரச்சனைன்னா உங்களுக்குள்ள பேசி தீர்த்துக்கோங்க. இந்த பொண்ணை நீங்க சரியா நடத்தலன்னு தெரிய வந்துச்சு, அப்புறம் நான் உங்க மேல ஆக்ஷன் எடுக்க வேண்டியது இருக்கும். துர்கா, உனக்கும் தான் நான் சொல்றேன், ஏதாவது பிரச்சனைனா லோக்கல் போலீஸ் ஸ்டேஷன்ல என் பேரை சொல்லி தாராளமா என்னை வந்து சந்திக்கலாம். ஆனா எக்காரணத்து கொண்டும் தப்பான முடிவை எடுக்க கூடாது. புரிஞ்சுதா? மிஸ்டர் அசோக், உங்க ஒய்ஃபை உள்ள கூட்டிட்டு போங்க. ஆவுடையப்பன் சார், உங்க மருமகளை உங்க வீட்ல இருக்கிறவங்கள நல்லா பாத்துக்க சொல்லுங்க.
ம்
நான் வரேன்.
ம் என்ன துர்கா, அந்த அம்மாவுக்கு நான் யாரு என்ன ஏதுன்னு எதுவும் தெரியாம பேசிட்டு போயிட்டாங்க. என்ன இதெல்லாம்? ஊர்ல இருந்து வந்தா நேரா வீட்டுக்கு வர வேண்டியதானே? அதை விட்டுட்டு எதுக்காக ஒரு நாள் பூரா கோயில்லயே இருந்து, எதுக்காக ஒரு நைட் ஃபுல்லா ரோட்லயே இருந்த? அந்த மேடத்துக்கிட்ட எல்லாரும் நல்லவங்க, எல்லாரும் அன்பாதான் பாத்துக்கிறாங்கன்னு சொன்ன. அப்புறம் எதுக்காக இப்படி பண்ண? எனக்கு ஒண்ணுமே புரியல. நம்ம குடும்பத்தை பத்தி என்ன ஏதுன்னு தெரியாம அவங்க அந்த பேச்சு பேசிட்டு போறாங்க.
நான் ஒரு ஜமீன். இந்த குடும்பம் ஒரு பாரம்பரியமான குடும்பம். ஒரு டிஎஸ்பியே வீடு புகுந்து வான் பண்ணிட்டு போறாங்கன்னா பாவம், என்னை பத்தி அவங்களுக்கு ஒன்றும் தெரியாது போல இருக்கு. ஊருக்கு புதுசா வந்திருப்பாங்க போல இருக்கு. இந்த சொசைட்டில நான் எவ்வளவு பெரிய மனுஷன், என் பிசினஸ், என் ப்ராப்பர்ட்டியோட வேல்யூ என்ன, பெரிய பெரிய மினிஸ்டரு, கலெக்டர்னு இப்படி பெரிய பெரிய மனுஷங்களை என்னை வந்து சந்திச்சுட்டு போறாங்க. எவ்வளவு உயர்வான ஆள் நான் தெரியுமா? இது எதுவுமே தெரியாம அந்த பேச்சு பேசிட்டு போறாங்க. நடுவுல பூந்து அவ பேச்சை என்னால் அடக்கிருக்க முடியும். ஆனா அவ முழுசா என்ன சொல்ல வரான்னு தெரிஞ்சுக்கிறதுக்காகத்தான் நான் வெயிட் பண்ணேன். பொறுப்பான ஒரு போலீஸ் அதிகாரியா ஒரு பொண்ணுக்காக அவங்க பேசிட்டு போயிட்டாங்க. அது எனக்கு தப்பா தெரியல. ஆனா என்னோட வருத்தம்லாம் உன் மேலதான். என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கும் இந்த குடும்பத்துக்கும் நடந்த பெரிய அவமானம். நீ அழறதுனால எந்த பிரயோஜனமும் இல்ல துர்கா. இதுக்கு எனக்கு பதில் சொல்லு. ஏன் இப்படி பண்ண?
ஏய் துர்கா, கேக்குறாங்கல்ல, பதில் சொல்லுடி. உன்னால அந்த அம்மாட்ட நாங்க திட்டு வாங்கியிருக்கோம். அத்தை, இவ உங்க மருமக தானே, நீங்க எதுவும் கேட்க மாட்டீங்களா?
மீனா, நான் என்ன கேக்குறது? துர்கா ஏன் இப்படி நடந்துக்கிறான்னு எனக்கு ஒண்ணும் புரியல. டேய் அசோக், உனக்கு துர்காக்கு ஏதாவது பிரச்சனையா?
ஆஹா இல்லம்மா, ஊர்ல இருந்து வரும்போது வீட்டுக்கு வான்னு நான் தான் கூப்பிட்டேன். ஆனா இவ தான் வரலன்னு சொன்னா. இப்ப பார்த்தா இங்க வந்து நிக்கிறா. வந்தவன் நேரா வீட்டுக்கு வராம ஏன் கோயிலுக்கு போனா, ஏன் ரோட்ல நின்னான்னு எனக்கு தெரியவே தெரியாதுமா. ஊருக்கு வரேன்னு ஒரு ஃபோன் பண்ணி சொல்லியிருந்தா நானே போய் பிக்கப் பண்ணிட்டு வந்திருப்பேன். ஏ துர்கா, உனக்கு என்ன ஆச்சு? எங்களெல்லாம் பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது? எங்களை விட்டு தள்ளு. பெரியப்பாவுக்கு இந்த அவமானம் தேவையா? ஆ? சும்மா சும்மா கண்ணை கசக்கிட்டே இருந்தா கோவம் தான் வருது. நீ ஏன் இப்படி நடந்துகிட்டேன்னு சொல்லு ஃபர்ஸ்ட்.
சொல்லு துர்கா.
அசோக் ஏற்கனவே ரொம்ப பயந்து போயிருக்கா. காலையில இருந்து கோயிலேயே இருந்திருக்கா. சாப்பிட்டாலாம் இல்லையான்னு தெரியல. எதுவா இருந்தாலும் காலையில பேசிக்கலாம் அசோக்.
அண்ணி, நமக்கு இவ்வளவு பெரிய சங்கடத்தை உண்டு பண்ணிருக்கா, இவ மேல இன்னும் நீங்க இறக்கம் காட்டுறீங்களா? என்ன காரணம்னு இவ சொல்லிதான் ஆகணும். ஏய், ஏன் வீட்டுக்கு வரல சொல்லு.
அசோக், என்ன காரணம்னு இன்னும் உங்களுக்கு புரியலையா? வீட்டுக்கு வான்னு கூப்பிட்டீங்க, வீம்புக்கு வரமாட்டேன்னு சொல்லிட்டு அங்கேயே இருந்துட்டா. என்னடா மருமக இப்படி சொல்லிட்டாளேன்னு நம்ம யாரும் போய் இவள வெத்தலை பாக்கு வச்சு அழைக்கல. அங்க ஊர்க்காரங்க சும்மா இருப்பாங்களா? கண்டபடி பேசிருப்பாங்க. வேற வழி இல்லாம ஊரை விட்டா இங்கதானே வந்தாகணும். நேரா வீட்டுக்கு வந்தா நம்மளாம் சிரிப்போம்ல, வரமாட்டேன்னு சொல்லிட்டு எதுக்குடி வந்தான்னு கேப்போம்ல. அதுக்கு என்ன பண்றதுன்னு யோசிச்சுதான் மேடம் இப்படி ஒரு யோசனைய பண்ணி ஒரு டிராமா போட்டிருக்காங்க. டிஎஸ்பி மேடம் கிட்டயே கம்ப்ளைண்ட் பண்ணி அவங்க மூலமா கெத்தா வந்து இறங்கிட்டாங்க. அவங்களும் நம்மள மிரட்டிட்டு போயிட்டாங்க. இனி நமக்கு வேற ஏதாவது வழி இருக்கா? மரியாதையோட மேடத்தை வீட்டுக்குள்ள கூப்பிட்டு தானே ஆகணும். நாம ஏதாவது சொல்ல போய் இவங்க நம்ம மேல கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டா என்ன பண்றது? அந்த டிஎஸ்பி மேடத்துக்கு நம்ம பயந்துதானே ஆகணும். ஏய் துர்கா, பெரியவர் நினைச்சா அந்த டிஎஸ்பிய இடம் மாத்தி விட்டுருவாரு. உன் புருஷனே பெரிய லாயர், உன் பயமுறுத்தலுக்கெல்லாம் இங்க யாரும் பயப்பட மாட்டாங்க. இந்த ஜமீன் குடும்பத்துக்கு முன்னாடி நீ எல்லாம் ஒரு ஆளா என்ன? இப்ப நினைச்சாலும் பெரியவரால உன்னை ஊருக்கு பேக் பண்ண முடியும். மாமா, எதுக்காக அமைதியா நின்னுட்டு இருக்கீங்க?
வேணாமா, சரி போகட்டும், ஏதோ தெரியாம பண்ணிட்டா. ஏன் இப்படி பண்ணன்னு கேட்டா அவ அழுதுகிட்டு தான் இருக்காளே தவிர ஏன் இப்படி பண்ணன்னு சொல்லவே மாட்டேங்கிறாளே. சத்யா சொல்ற மாதிரி ரொம்ப பயந்து போயிருக்கா, பசியோட வேற இருப்பா. இன்னைக்கு நடந்ததை வச்சு யாரும் துர்கா கிட்ட கோபத்தை காட்ட வேண்டாம்.
எதுவா இருந்தாலும் காலையில பேசிக்கலாம். சத்யா,
மாமா.
இவள உள்ள கூட்டிட்டு போ.
ம் சரி.
டேய் அசோக், நீ போய் ரெஸ்ட் எடுறா.
பெரியப்பா இல்லன்னா.
டேய் சொல்றேன்ல, போ.
இவ இவ்ளோ பெரிய காரியத்தை பண்ணிட்டு வந்திருக்கா, எனக்கே கோவம் கோவமா வருது. நீங்க இத சுலபமா மன்னிச்சு விடுறீங்க.
வீணா, பெரியவர் சொல்றாருல்ல, அவர் பேச்ச மதிக்க மாட்டியா? துர்கா, எங்களுக்கு நீ யாரு? எங்களோட மருமகமா? உனக்கு இந்த வீட்ல எல்லா உரிமையும் இருக்கு. நீ விளையாட்டுத்தனமா செஞ்ச காரியம் எவ்வளவு பெரிய சங்கடத்துல கொண்டு வந்து விட்டுருக்குன்னு பாத்தியா? மாமாவா இருந்ததுனால உன்னை மன்னிச்சு விட்டாரு. மத்தவங்களா இருந்தா இந்நேரம் என்ன வேணாலும் நடந்திருக்கும். சரி, நீ அழாத. சத்யா, இவள ரூமுக்கு கூட்டிட்டு போ.
அத்தை. ம் சரிங்க அத்தை.
பெரியப்பா நான்
டேய் அசோக், நான் தான் சொல்லிட்டேன்ல, விடு, உள்ள போ.
இல்ல பெரியப்பா நான்.
சின்னையா, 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 நில்லுங்க சின்னையா, சின்னையா.
தம்பி கொஞ்சம் நில்லுங்க. ஏன் தம்பி துர்கா உங்க பின்னாடியே வந்து சின்னையா சின்னையா நில்லுங்கன்னு சொல்லிட்டு இருக்கா? அவ கூப்பிடுறதை நீங்க காது கொடுத்து கூட கேட்காம இப்படி அலட்சியப்படுத்திட்டு போறது நல்லாவா இருக்கு?
அண்ணி, தயவு செஞ்சு சொல்றேன், இவளுக்காக நீங்க வக்காலத்து வாங்காதீங்க. நான் இப்படி பண்ணதுக்கு என்ன திட்டிக்கிட்டு இருக்கீங்களே, அப்போ இவ பண்ண தப்பு உங்க கண்ணுக்கே தெரியலையா? அண்ணி, என்னோட கொஸ்டின் ரொம்ப சிம்பிள். சொல்லாம கொள்ளாம இந்த நேரத்துல இவ ஏன் வரணும்? வரேன்னு முன்னாடியே ஒரு ஃபோன் போட்டு சொல்லியிருந்தா நானே இவளை போய் பிக்கப் பண்ணிட்டு வந்திருப்பேன் இல்லையா?
விடுங்க தம்பி, அதான் துர்கா பத்திரமா வந்துட்டால. பாவம் அவ சுச்சுவேஷன் என்னன்னு நம்மளும் கொஞ்சம் யோசிக்கணும்ல.
நமக்கே தெரியாம அப்படி என்ன சுச்சுவேஷன் அவளுக்கு இருந்துச்சுன்னு சொல்ல சொல்லுங்க. இவ ரொம்ப அழுத்தக்காரி அண்ணி. இது ஒண்ணும் அவ தெரியாம செய்யல, என்ன அவமானப்படுத்துறதுக்காக வேணும்னு இந்த மாதிரி பிளான் பண்ணி தான் இப்படி பண்ணிருக்கா.